என்னங்க தக்காளி சோறு, லெமன் சோறு இந்த மாதிரி காம்போக்கு இடையில இந்த மாதிரி ஒரு கட்டி சோறு ரெடி பண்ணி பாருங்கள். இது எப்படி பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல ஒரு குக்கரில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கடலைப்பருப்பு, கடுகுளுந்து போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மிளகாய் வத்தை ரெண்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒய் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு போட்டுட்டு நல்லா வந்து சாட்டே பண்ணிக்கோங்க. அதில் வந்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கே இது பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒன்றரை கப்பு தேங்காய் பால், ஒரு கப்பு வந்து புளியை கரைச்சி வச்சுருக்கேன். நான் ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கப்பு ரைஸுக்குள்ள ரேஷியோ. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரிசி அதில் அள்ளி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. உங்கள் குக்கர் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மணமாக, அவ்வளோ ருசியாக, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு தேங்காய் பால் புதி புளி சாதம் ரெடி ஆயிரும். என்னங்க புளி சாதத்தை விட அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் தேங்காய் பால் மட்டும் நல்லா கெட்டியான பால் யூஸ் பண்ணி பாருங்களேன், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க பாருங்க வேணா. இதுக்கு நான் சைடிஷாக வந்து பலாக்கொட்டை கிரேவி தான் ரெடி பண்ணியிருந்தேன். அது நான் தனியாக ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்.